இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நீங்கள் நினைப்பது போன்று வெற்றி கூட்டணி அமையும். அதை நான் அமைப்பேன். யார் எது சொன்னாலும் நான் சொல்வதுதான் நடக்கும். வேறு யார் சொன்னாலும் நீங்கள் அதை கேட்க வேண்டாம் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் திட்டவட்டமாக தெரிவித்தார். பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் வன்னியர் சங்கம் சார்பில் மகளிர் மாநாடு மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகாரில் நேற்று நடைபெற்றது. இதில் பேசிய ராமதாஸ், பெண்களுக்கு இல்லாமல் இந்த உலகம் பெண்கள் இல்லாமல் இந்த உலகமே இல்லை. அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஒரு மாநாட்டை வேறு யாராலும் நடத்த முடியாது. இவ்வளவு சிறப்பான கூட்டத்தை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் எனது நன்றி என்று கூறினார். மாநாட்டில் பேசிய ராமதாஸ், தந்தையை மிஞ்சிய தனயன் இருக்கக்கூடாது என அன்புமணிக்கு மறைமுகமாக அறிவுரை வழங்கினார். தந்தைக்கு கட்டுப்பட்ட மாமன்னன் ராஜேந்திர சோழன் போல் அனைவரும் இருக்க வேண்டும் எனவும் அவர் கூறினார்.
தந்தையை மிஞ்சிய தந்தையை மிஞ்சிய தனயன் இருக்கக்கூடாது. அதற்கு உதாரணம் பெரிய கோயிலும் கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கிற அந்த கோயிலும் உதாரணம் என்று சொன்னார்கள்.
தொடர்ந்து பேசிய ராமதாஸ், மறைந்த கலைஞர் எனது நண்பர். அவர் இருபது சதவீதம் இடஒதுக்கீட்டை வழங்கியதால் மக்கள் பயனடைந்தனர். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த தயங்குகிறார்? அவர் அதை நடத்தி சமூக வரலாற்றில் இடம்பெற வேண்டும். தந்தையை மிஞ்சி ஏன் நீங்கள் செய்யக்கூடாது என சாதிவாரி கணக்கெடுப்பை முதலமைச்சர் அறிவிக்க வேண்டும். சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் என்று வலியுறுத்தினார்.
கலைஞர் அவர்கள், என்னுடைய அருமை நண்பர் கலைஞர் அவர்கள் கொடுத்தார்கள். நூற்றி எட்டு சமுதாயங்கள் பயன்பெற்றன. இப்பொழுது நீங்கள் ஒரு தந்தையை மிஞ்சிய தனையனாக நீங்கள் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை ஏன் எடுக்கக்கூடாது, ஏன் தயங்குகிறீர்கள்?
மேலும் பெண்கள் தங்கள் தெருக்களில் சாராயம் ஒழிய போராட வேண்டும். நீங்கள் அடைத்தால் நானும் வந்து போராடுவேன். மதுவை ஒழிக்க வேண்டும். இல்லையென்றால் நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் அதை செயல்படுத்துவோம் என்று உறுதியளித்தார்.
சரி, பெண்களும் சரி, இரண்டை நீங்கள் ஒழிக்க வேண்டும். உங்கள் தெருவிலே அல்லது உங்கள் வீட்டிலே உங்கள் பிள்ளைகளோ அல்லது வேறு உங்களுடைய உற்றார் உறவினர்களோ மதுவையோ கஞ்சாவையோ தொடாமல் விற்காமல், அந்த பகுதியில் விற்காமல் பார்த்து கொள்ள நீங்கள் எல்லாம் முனைப்பாக இருக்க வேண்டும்.